இது வரைக்கும் ராமதாஸ் யாரையும் அழைச்சி பேசலை. நான் முத கொண்டு நான்லாம் நே நேரடியாக போனேன், அப்பாயின்மெண்ட்டே வாங்கலை, நேராக போனேன். அந்த இடத்திலிருந்து நான் நாற்பது நாற்பது ஆண்டுகளுக்கு மு அதாவது கிட்டத்தட்ட நான் அவரை சந்தித்து முப்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆகுது. அதற்கு பிறகு நான் போகிறேன், அப்பாயின்மெண்ட்டே வாங்கலை. அப்போ அங்கேருந்து அவருடைய உதவியாளருக்கு ஃபோன் பண்ணுறேன், இது மாதிரி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்முகத்தோடு நான் அவர் மீது பல விமர்சனங்களை வைத்திருக்கிறேன். இது வரைக்கும் நான் வைத்த விமர்சனங்களை அரசியல் ரீதியாக யாருமே வைக்கவில்லை. ஆனால் அரசியல் ரீதியான விமர்சனம் போனவொடனே என்ன பண்ணுறாருன்னா, பிஏ விட்டு ஒரு நபரை அனுப்பி அவர்களை தனியாக அழைத்து வந்து உட்காரவே இதை வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திக்கிறேன். ராமதாஸ் அவர்கள் ஒரு முடிவை எடுக்க மாட்டார், எடுத்து விட்டால் அந்த முடிவிலிருந்து எந்த காலத்திலையும் மாற மாட்டாருன்னு சொன்னேன். அவங்களாம் அப்போ நம்ம சிரித்தாங்க, நகைச்சுவை, அதெல்லாம் அப்பா புள்ள பிரச்சனை, சீக்கிரம் ஒரு வாரத்தில் செட்டில் ஆகிடும் அப்படின்னு.
நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
நான் சொல்கிறது தான் கேட்கணும். யாராக இருந்தாலும் நான் சொல்கிறது தான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க. எல்லாம் பண்ணுங்க.
புரியுதா? நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டு
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
அது சரி.
என்ன சரின்னா சரி, போ போ.
இவரை மாற்றினார்ல தலைவர், அது ஆமாம் சரிதான்னு அன்புமணி ஒத்துருக்காரு ஒரு இடத்துல. உங்களுக்கு தெரியுமா நிருபரா? அன்புமணியே ஒத்துருக்காரு, இது சரி, அவருக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு ஒரு இடத்துல ஒத்துருக்காரு. அது சில பேருக்கு தெரியாது, அது கோர்ட்டில் அவங்க போடுவாங்க. அதை
மருத்துவர் ஐயா அவர்கள் என் மீது ஏதாவது கோபம் இருந்தால் ஐயா அவர்களே தயவு செய்து என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள்.
வன்னியர் பொது சொத்து நலவாரியத்தை அறிவித்த பெருமை, அதை அறிவிக்க வச்ச பெருமை எங்கள் படையாச்சியார் பேரவைக்கு சேரும். ரா வன்னியரனுடைய விடிவெள்ளியாக இருந்த ராமசாமி படையாச்சியாரனுடைய விழாவை அரசு விழாவை அறிவித்த பெருமை எங்களுக்கு சேரும். அவருடைய மணிமண்டபத்தை பல கோடி ரூபாய்க்கு அரசாங்கத்தில் செய்ய வச்ச பெருமை எங்களை சேரும். இதுமாதிரி ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரோம்ல. இதற்காக அன்றைக்கு இருந்த முதலமைச்சருக்கு பாராட்ட கூட்டம் நடத்திய பெருமை எங்களை சேரும். உங்களை என்ன சேரும்னு சொல்லுங்களா?
இடஒதுக்கீடுக்காக தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய வாரிசை எதையுமே எதிர்பார்க்காம துப்பாக்கி சூட்டில் இறந்த இருபத்தி ஓரு வன்னியர் குடும்பங்களுக்கும் இன்றைக்கு இருக்கிற விலைவாசியில் அவர்களுடைய ஓய்வூதியம் மிக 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 சொற்ப அளவில் அரசாங்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதை இந்த அரசாங்கம் கோரிக்கையை நான் வைக்கல, அதனுடைய அந்த அந்த நியாயமான அந்த உயிர் தியாகம் செய்தவர்களுக்கு இந்த பென்ஷன் நியாயமானதா என்பதை நீங்கள் கொஞ்சம் பார்க்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வரைக்கும் என்ன சொல்ற, மறுபடியும் இடஒதுக்கீடுக்காக போராட்டம் பண்ணால் அப்போ இது வரைக்கும் எதுவுமே நடக்கலன்றதானே?
அப்போ இந்த முப்பது வருஷம் என்ன பண்ணீங்கன்னு ஒரு கேள்வி வருது.
அப்போ இந்த கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் கிட்டத்தட்ட வருது, எண்பத்தி ஏழுலேருந்து எடுத்துங்க நாற்பது வருஷம் வரப்போகுது. அப்போ இவ்வளோ நாளாக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏமாத்திட்ட அப்படின்றத நீங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறீங்க.
Sorry bro.
Next question bro.
Susheela என்ற ஒரு நபர் மட்டும் ராமதாஸ் அவர்களுடைய வாழ்க்கையில் இல்லாமல் இருந்திருந்தால் திண்டிவனத்தில் ஏதாவது ஒரு கிளினிக் வைத்து கொண்டு அன்புமணி ராமதாஸ்லாம் இருந்திருப்பாங்க. இவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான சொத்துகளுக்கு சொத்துகளுக்கு அதிபதியாகவும் இன்றைக்கு நீங்கள் சொன்னீங்கல்ல, உலக பணக்காரர்கள் செல்லுகின்ற கார்களெல்லாம் அன்புமணி செல்லுகிறார் என்றால் அவர் செய்த தியாகம்தான்.
ஒரு இயக்கமாவோ கட்ட.
அன்னைக்கு அவர் கிளினிக்கிலிருந்து இரண்டு ரூபாய்க்கு ஊசி போட்டுட்டு இருக்கிற போது டாக்டர் ஐயா அவர்கள் இந்த பணத்தை எல்லாம் எப்படி சொத்தாக மாற்ற வேண்டும் என்று குழந்தையே பெற்றுக்கொள்ளாமல் இந்த குடும்பத்துக்காக வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் தான் சுசீலா. அது காலில் விழுந்து தானங்க இவங்கெல்லாம் வளர்ந்தது, அது தூக்கி வச்சு தானங்க வளர்ந்தது இவன்லாம். சுசீலா தூக்கி வச்சு வளர்ந்த பையன் தானங்க அன்புமணி.
ஆனா அந்த திடீர் வெறுப்புக்கோ திடீர் மோதலுக்கான காரணம்
ஏங்க சுசீலா வந்து எங்கே இருந்தாங்க? ராமதாசனுடைய கிளினிக்கில் இருந்தாங்க பல ஆண்டுகள். இன்றைக்கு இருக்கிற பாமகன்ற அத்தனை எம்பி சிஎன்ஆர்லாம் சொல்கிறீங்களா, இவெல்லாம் எங்கே அங்கே காலில் விழுந்தானாங்க பதவி வாங்கினா? அது சுசீலா இல்லாமல் போய் அன்புமணியை பார்க்க முடியுமா கிளினிக்கில்னு கேளுங்க. உங்கள் அப்பாவுக்கு என்ன வயசு, இப்போ போய் நீ இந்த வேலையை செய்கிறிய, நீ வன்னியர் சமுதாயத்தில் என்னென்ன செய்ய மாட்ட, உங்கள் அப்பாவுக்கே இந்த வேலையை நீ செய்கிறிய, அதை உங்கள் அப்பாவே சொல்கிறாரு. அப்போ நீ இந்த வன்னியர் சமுதாயத்தை எப்படியெல்லாம் டீல் பண்ணுவ? இப்போ தான் தெரியுது நீ காடுவெட்டி குருவெல்லாம் எவ்வளவு நயவஞ்சமாக நீ டீல் பண்ணியிருப்ப. அதை வந்து தன்னுடைய தலைவனாக ராமதாஸ் அவர்களை ஏற்றுக்கொண்டோம் என்பதால் வெளியிலே சொல்லாமல் இறந்த மாவீரன் தான் குரு என்பதை இந்த நேரத்தில் நம்ம நினைக்கிறோம்ல.
வெளில வெளிநாடு கூட்டு போறேன் கூட்டு போறேன்னு சொல்லிட்டு இது பண்ணது அவரோட விசா பாஸ்போர்ட்
ஏங்க அதில் எவ்வளோ பொய்யை சொன்னான் இவன் அன்புமணி. பாஸ்போர்ட்டே இல்லைன்னு அறிவிச்சாங்க இல்லையா? அவன் பாஸ்போர்ட் அப்புறம் கொடுத்தாங்களா இல்லையா? காமிச்சாங்களா இல்லையா? கொஞ்சமாவது அறிவு வேணாம். இதை சொல்கிறோமே பொது வெளியில், நாளைக்கு இது வந்துச்சுன்னா பாஸ்போர்ட்டை காமிச்சாங்கன்னா எங்கே கொண்டு மூஞ்ச வச்சுக்கிறன்ற அறிவு கூட கிடையாதுங்க. இந்த பாமக தலைமை என்ன நினச்சிச்சுன்னா, வன்னியர்கள் மீது இருக்கிற வழக்கெல்லாம் வெளியில் வந்துருச்சுன்னு வச்சுங்க, வெளியேறிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவன் அவன் அரசு ஊழியராக போயிடுவான், வேலைக்கு போயிடுவான். வேலைக்கு போயிடுறவனுடைய புள்ள வந்து வருமா மறுபடியும் போராட்டத்துக்கு? ஒரு அரசு ஊழியராக ஒருத்தன் இருக்கான், ஒரு அதிகாரியாக இருக்கான். அந்த அதிகாரியாக இருக்கிறவங்களுடைய மகன் போராட்டத்துக்காக போனால் அனுப்புவாங்களா? படிக்கிற வேலையை போ, காலேஜுக்கு போ,
கட்சி கிட்சிலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லுவாங்களா? அதனால தான் இந்த இடஒதுக்கீடு இவங்க வாங்கவே இல்லை. அன்றைக்கு போராட்டத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள், மத்தியில் இரண்டு சதவீதம், மாநிலத்தில் இருபது சதவீதம் தானே உங்கள் கோரிக்கை.
இல்லை, அது இல்லாமல் தொடர்ச்சியாக இன்னும் எண்பத்தி ஏழுல வச்சு அந்த போராட்டம் பண்ணதுக்கான காரணம்
அப்போ இந்த கோரிக்கை ஒரு கோரிக்கையே எடுத்துட்டேன். இப்போ நீ சொன்னதில்ல சிறை நிரப்பும் போராட்டத்தில் இருபது சதவீதத்தை எண்பத்தி ஏழில் கேட்டுட்டு இன்றைக்கி போய் பதினஞ்சுன்னு கேட்குறேன், என்ன கணக்கு இது? இன்றைக்கி இருபத்தஞ்சுன்னு நீ கேட்கணும்.
நீங்கள் ஆறு எம்பி இருந்தீங்கல்ல, என்ன கோரிக்கை வச்சுருக்கணும் மத்தியில்? எப்போ அந்த ரெண்டு சதவீதம் இடஒதுக்கீடு, அதனால் அந்த அந்த கேட்டதுனால பிச்சை போட்டதுனால தான் நாங்கள் ஆறு எம்பி இருக்கோம். நாங்கள் ராஜ்யசபாவில் இருக்கேன், மினிஸ்டராக இருக்கேன், எல்லாம் இருக்கேன், எல்லாம் அனுபவிக்கிறேன். இன்றைக்கி வரைக்கும் பென்ஷன் முதற்கொண்டு எனக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அது போட்ட வன்னியர்கள் போட்ட பிச்சை அது, அதில் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கோரிக்கையை கூட நீங்கள் வைக்கலையே. பதினெட்டு எம்எல்ஏக்களும் ஆதரவு கொடுத்துட்டு அந்த ஐந்து ஆண்டுகளும் அதிகமாக மதுக்கடைகளை மூடணும்னு அரசாங்கத்துக்கு அங்கே ஆதரவு ப கவர்மெண்ட் இருக்குது. மதுக்கடையை மூட சொல்லி போராட்டம் நடக்குது. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான வேலை, இது எவ்வளோ பெரிய அயோக்கிய.
மதுக்கடையை மூட மதுக்கடையை மூடலைன்னா ஆதரவு திருப்பி வாங்கிக்குவேன்னு சொல்லியிருக்கலாம்.
அப்போ இவ எவ்வளோ பெரிய அரசியல் கோமாளின்னு பாருங்க. சரி, மதுக்கடையை பூட்டி போராட்டம் நடத்துறீங்களா? அங்கே நாங்கள் அன்னைக்கு வந்து மதுக்கடையில் வந்து அங்கே இருக்கிற மேனேஜரை கேட்டேன், ஒரு நாளைக்கு எவ்வளோப்பா கலெக்ஷன் டெய்லி, இந்த மது ஒழிப்பு மாநாடு போட்ட அன்றைக்கி எவ்வளோப்பா கலெக்ஷன் அப்படின்னா, அதை விட அஞ்சு மடங்கு.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசியலில் பாமக வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பிடிச்சிருக்கு. குறிப்பாக மூன்றாவது பெரிய இடத்தை வந்து பாமக வந்து பிடிச்சிருந்துச்சு. திமுக அதிமுகவை அடுத்து ஒரு இருபது எம்எல்ஏ ஆறு எம்பி அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருந்த பாமக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நிலை குலைஞ்சு போயிருக்கு. அது சார்ந்த விஷயங்களை புதிய உழைப்பாளர் கட்சியின் நிறுவன தலைவர் திரு திருவாரூர் காந்தி அவர்களிடம் நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் தொடர்ச்சியான ஒரு மோதல் இருந்துகிட்டே இருக்குது. அந்த மோதலுக்கான காரணம் என்ன? இந்த மோதலுக்கு பின்னாடி ஒரு சில பேர் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக மக்களுக்கு சொல்லுங்கள்.
வேறு ஏதாவது ஸ்வீட் பாக்ஸ் விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு சமயம். ஏன்னா அந்த பேச்சில் கையெழுத்து போடுறது வந்து தலைவர் தானே போடணும். ஸ்வீட் பாக்ஸ் கிடைக்கலன்னா
இல்லை, அந்த இந்த ஒரு மோதல் உருவான காலகட்டம்ன்றது ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி நடந்தார் நடந்திருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இந்த ஒரு மோதல் முட்டுறதுக்கான நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் வந்து சென்னை வராரு. அதிமுக பாஜ ஐ மீன் என்டிஏ கூட்டணி கட்சிகள்லாம் ஒன்று சேரப்போகுது அப்படின்ற மாதிரி விஷயங்கள், பாஜக சாரி பாஜக கூட்டணியில் அதிமுக வந்து இணைய போகுதுன்ற மாதிரி அறிவிப்புகள்லாம் வந்துருந்துச்சு. டிடிவி அன்புமணி போன்றவர்கள்லாம் வந்து அந்த மீட்டிங்கில் இருப்பாங்கன்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருந்துச்சு. டிடிவி கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிடறாரு. அன்புமணி செயல் தலைவர் தான், நான் தான் தலைவர் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஐயா ராமதாஸ் அவர்கள் பக்கத்துலேருந்து வருது. திட்டமிட்டு வந்து அன்புமணி போகிறத ராமதாஸ் அவர்கள் தடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து பாஜ அன்புமணி தரப்பினர் சொல்கிறாங்களே,
அது அது அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா இவர்களுடைய ராமதாசனுடைய அறிவிப்பு எப்போதுன்னா, தருமபுரி கூட்டத்துக்கு அவர் போகிறார் ஃபஸ்ட். அப்படியே ஒரு அவர் மாற்றின பிறகு தருமபுரி கூட்டத்துக்கு போகிறார். அது வரைக்கும் சைலண்டில் தான் இருந்தாங்க, எந்த ரொம்ப மோட்டிவ் இல்லை. அவர் இப்போ மாற்றிட்டார், போயிட்டார்.
ஒரு மனஸ்தாபம் அளவுக்கு தான் இருந்தது.
சரி, இவரை மாற்றினார்ல தலைவர், அது ஆமாம் சரிதான்னு அன்புமணி ஒத்துருக்கார் ஒரு இடத்துல. உங்களுக்கு தெரியுமா நிருபரா?
அன்புமணியே ஒத்துருக்காரு, இது சரி அவருக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு ஒரு இடத்துல ஒத்துருக்காரு. அது சில பேருக்கு தெரியாது, அது கோர்ட்டில் அவங்க போடுவாங்க. அதை எங்கன்னா தருமபுரியில் கூட்டம் நடக்குது. அப்போ செயல் தலைவர், அதாவது ராமதாஸ் அணியை பொறுத்தவரை செயல் தலைவர் அன்னைக்கு அப்போ கூட்டம் போடுறாரு. ஒரு ஒரு ஊராக போகிறாரு. தருமபுரியில் கூட்டம் போடும்போது என்ன கோரிக்கை வைக்கிறாருன்னா, ப்ரெஸ்ஸை ப்ரெஸ்ஸில் சொல்கிறாரு, ஏங்க இவ்வளோ பேர் வந்துருக்கீங்க வன்னியர்கள் பாமக சொந்தங்கள்லாம், நான் என்னங்க தப்பு பண்ணேன், என்னை வந்து பொறுப்புலேருந்து நீக்கிட்டாரு அப்படின்னு சொன்ன வீடியோ வேணால் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் அதை போடுங்க. அது அப்படின்னா என்ன அர்த்தம் அதுக்கு?
அப்போ அவருக்கு அதிகாரம் இருக்குது, நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி.
ஆ என்னை நீக்கிறதுக்கு அவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது அப்படின்னு பேசியிருந்தாருன்னா பரவாயில்ல. முதல் நாள் ஸ்பீச்சில்
ஆனால் எனக்கு தெரிஞ்ச அதே ஒரு கூட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மைக்கு போடுறது, அந்த முரண்பாடான விஷயம் போடுறது.
இல்லை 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 கேளுங்க. அடுத்தது அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, நான் செஞ்ச தப்பு, நான் தப்பே இல்லாமல் என்னை வந்து தூக்கி செயல் தலைவராக போட்டார், தலைவர்லேருந்து மாற்றிட்டார் ராமதாஸ் அவர்கள். சரி நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டார். அவர் சொன்ன மறுநாள் காலையில் ப்ரெஸ் அவர் கூப்பிட்றாரு, அன்புமணியினுடைய கோரிக்கைக்கு இணங்க. அப்படி தானே அர்த்தம் அது. அவர் என்ன கேட்குறாரு, என்னை ஏன் மாற்றினேன், நான் எதுவுமே தப்பு பண்ணலேன்னு சொல்கிறாரு. அப்போ அவர் சொன்னதுக்கு அவருடைய கோரிக்கை நிறைவேற்றணும்ல இவர், அதுக்காக நீ என்ன நடா தப்பு பண்ணடான்னு வாசிக்கிறார் மறுநாள். அதனால் இது அன்புமணியினுடைய கோரிக்கைப்படி வெளியிடப்பட்டது தான் ஒழிஞ்சு இதில் வந்து வேறு கட்சிகளோ வேறு இயக்கங்களோ ரெண்டு பேரும் நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி வேறு வேறு நபர்களாக இருந்தால் அது ஒர்க் அவுட் ஆகும். அப்பாவை பற்றி ஒரு குறை சொல்கிறதோ அம்மாவை பற்றி குறை சொல்கிறதோ இன்னொருத்தங்க பேச்சை கேட்குறதோ,
இல்லை, நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களுடைய பேச்சை வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி சுத்தமாக கேட்கவில்லைன்றதால வேல்முருகனை வந்து கொஞ்ச நாள் கட்சியை பார்த்து சொல்கிற மாதிரி வேல்முருகனோட த தம்பி அவர்களை திருமாவளவன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அழைத்து பேசியிருந்தார். அதுக்கப்புறமா தமிழ்குமரன்.
அதெல்லாம் யாரையுமே யாரையுமே அவர் அழைச்சி பேசலை. இது வரைக்கும் ராமதாஸ் யாரையும் அழைச்சி பேசலை. நான் முத கொண்டு நான்லாம் நே நேரடியாக போனேன், அப்பாயின்மெண்ட்டே வாங்கலை, நேராக போனேன். அந்த இடத்திலிருந்து நான் நாற்பது நாற்பது ஆண்டுகளுக்கு மு அதாவது கிட்டத்தட்ட நான் அவரை சந்தித்து முப்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆகுது. அதற்கு பிறகு நான் போகிறேன். போகும்போது அவர் அப்பாயின்மெண்ட்டே வாங்கலை, வீட்டு வரைக்கும் போயிட்டேன். ரெண்டாயிரம் நபர்களுக்கு மேலாக நான் அங்கே கூட்டம் இருக்குது அவரை சந்திக்கிறதுக்கு. அன்றைக்கி நான் போகிறேன். அன்றைக்கி சோந்தன் போய் சந்திச்சார்ல, அதுக்கு முத நாள் நான் போகிறேன். அப்போ அங்கேருந்து அவருடைய உதவியாளருக்கு ஃபோன் பண்ணுறேன், இது மாதிரி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்முகத்தோடு நான் அவர் மீது பல விமர்சனங்களை வைத்திருக்கிறேன். இது வரைக்கும் நான் வைத்த விமர்சனங்களை அரசியல் ரீதியாக யாருமே வைக்கவில்லை. ஆனால் அரசியல் ரீதியான விமர்சனம் அதுதான் அந்த இடத்தில் வந்து சி என் ராமமூர்த்தி மாதிரி கீழ்த்தரமான விமர்சனமாக இருந்தால் அங்கே போனால் செருப்படுத்து அடித்திருப்பார். ஆனால் அரசியல் ரீதியான விமர்சனத்தை வைக்கிறார்கள், அதில் தவறில்லை என்ற எண்ணம் அவர்களுக்கு உண்டு. ஏன்னா பெரியாரிஸ்ட் அவர், டாக்டரை பொறுத்த வரைக்கும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், பெரியாரிஸ்ட். போனவொடனே என்ன பண்ணுறாருன்னா, பிஏ விட்டு ஒரு நபரை அனுப்பி அவர்களை தனியாக அழைத்து வந்து உட்காரவே இதை வரான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திக்கிறார். அதே நான் வெளியில் வந்து சொன்னேன், எங்கள் ரெண்டு பேருக்கும் கருத்து முரண்பாடு உண்டு, அரசியல் ரீதியான கருத்து முரண்பாடு உண்டு. ஆனால் சமுதாயத்தினுடைய தலைவர் ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிற நேரத்தில் அவரிடமிருந்து தோளோடு தோள் கொடுப்பது எங்களுடைய கடமைன்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துட்டு வந்தேன்.
எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் யாரையுமெல்லாம் சந்தித்து இப்படி அப்படின்ற விஷயம் யார் யாருமே ராமதாஸ் அவர்களை ஏமாற்ற முடியாது. நான் இப்போ ஃபஸ்ட்டு பேட்டியிலே சொன்னேன், ப்ரெஸ்லலாம் அப்போ சொன்னாங்க, நான் சத்தியம் டிவியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த விவாதத்தை அவங்க எடுத்தாங்க. அப்போ நான் சொன்னேன், ராமதாஸ் அவர்கள் ஒரு முடிவை எடுக்க மாட்டார், எடுத்து விட்டால் அந்த முடிவிலிருந்து எந்த காலத்துலேயும் மாற மாட்டாருன்னு சொன்னேன். அவங்களாம் அப்போ நம்ம சிரித்தாங்க, நகைச்சுவை, அதெல்லாம் அப்பா புள்ள பிரச்சனை, சீக்கிரம் ஒரு வாரத்தில் செட்டில் ஆகிடும் அப்படின்னு.
இல்லை, நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் உட்பட பல பேர் வந்து முயற்சி பண்ணாங்களே மீட் பண்ண.
சரி, அவருக்கு இருக்கிற ஒரு ஒரு நல்ல எண்ணம், ஒரு நீதிபதியாக சட்டப்படி செய்யாமல் இவங்க ரெண்டு பேரும் ஒரு காம்ப்ரமைஸ் ஆகணுன்றதுக்காக ஒரு ஒரு முயற்சி செஞ்சார்ல, அந்த எண்ணம் ஏன் அன்புமணிக்கு இல்லை?
ஆனால் அன்புமணி அவர்கள் வந்து
அன்புமணி நீ நீ அங்கே போயிட்டு அதை நான் கேட்கல. அதுக்கு அந்த நிகழ்வுக்கு முன்பாக அன்பு இந்த இப்போ இல்லை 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 இந்த இந்த நீதிமன்றத்தில் அவர் சொல்கிறாருல, அதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்பாக தான் பிறந்த நாள் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு.
ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள், சைதை துரைசாமி.
நீ என்ன பண்ணியிருக்கணும் அப்போ? உண்மையாலுமே நீ அங்கே வந்து சில பொ பொது வெளியில் பர்சனல் விஷயத்தை பேச முடியாதுல்ல. ஒரு ஒரு நபர் நீதிபதியாக இருந்தாலும் அவர் முன்பாக ஒரு பர்சனலாக ஒரு விஷயத்தை பேச முடியாதுல்ல. அப்போ உங்களுக்குள்ள பிரச்சனையை மு முடிச்சு கொள்ள வேண்டிய விஷயம் பர்சனல் விஷயம். அப்போ நேராக நீ அங்கே போயிட வேண்டியது தானே அப்பாட்ட? போகலையே. அப்போ உனக்கு முரண்பாடாக இருக்கும் போது அவர் வந்து அங்கே பேசியிருந்தாலும் அங்கேயும் முரண்பாடாக தான் இருக்கும். அங்கே வந்து பேசியிருந்தாலும் அங்கேயும் முரண்பாடாக இருக்கும் ரெண்டு பேருக்குள்ள. இது இன்னும் பத்திரிகையில் எங்கே பார்த்தாலும் வர வேணான்றதுனால அவர் அவாய்ட் பண்ணிட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆனால் இப்போது அன்புமணி தரப்பில் இருக்க ஒரு சில பேர் சொல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சுசீலா அவர்களோட ராமதாஸ் ஐயா ராமதாஸ் அவர்களோட தலையீடு இருந்தால் பரவாயில்ல, சுசீலா அவர்களோட தலையீடு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கட்சிக்குள்ளே இருந்துச்சு. அந்த விஷயம் தான் அன்புமணிக்கு பிடிக்கல. அது ஒரு நீண்ட கால மனஸ்தாபமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரை தவிர்த்து விட்டு ஒரு சில விஷயங்களை செய்ய பார்த்தாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக வந்து சுசீலாவோட இன்புட்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்கள் அன்புமணி மீது மிக கோபமானதாகட்டும் சரி, பல விஷயங்கள் அன்புமணி கிட்ட இருந்து பதவியை ப பறிச்சதாகட்டும் சரி, அதிகாரங்களை பறிச்சதுக்கும் சுசீலா அவர்கள் தான் காரணம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்கிறாங்களே.
சுசிலா என்ற ஒரு நபர் மட்டும் ராமதாஸ் அவர்களுடைய வாழ்க்கையில் இல்லாமல் இருந்திருந்தால் திண்டிவனத்தில் ஏதாவது ஒரு கிளினிக் வைத்து கொண்டு அன்புமணி ராமதாஸ்லாம் இருந்திருப்பாங்க. இவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான சொத்துகளுக்கு சொத்துகளுக்கு அதிபதியாகவும் இன்றைக்கு நீங்கள் சொன்னீங்கல்ல, உலக பணக்காரர்கள் செல்லுகின்ற கார்களெல்லாம் அன்புமணி செல்லுகிறார் என்றால் அவர் செய்த தியாகம்தான்.
ஒரு இயக்கமாவோ கட்டம்
அன்னைக்கு அவர் கிளினிக்கிலிருந்து இரண்டு ரூபாய்க்கு ஊசி போட்டுட்டு இருக்கிற போது டாக்டர் ஐயா அவர்கள் இந்த பணத்தை எல்லாம் எப்படி சொத்தாக மாற்ற வேண்டும் என்று குழந்தையே பெற்றுக்கொள்ளாமல் இந்த குடும்பத்துக்காக வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் தான் சுசீலா. இதை யாராலையும் மறுக்க முடியாது. ஏன் அன்புமணிக்கு தெரியாதா இதுமாரி சுசீலா ஒன்ற ஒரு நபர் இருக்கிறாருன்னு இவருக்கு தெரியாதா? இன்னைக்கு தான் உனக்கு தெரிஞ்சிச்சா?
இல்லை, ரொம்ப நாளாக நீர் புத்து நெருப்பாகவே இருந்துச்சு, இப்போ தான் அது வெளியே வந்திருக்குன்ற விஷயங்கள்.
அதுதான் சொல்கிறேன். இப்போ என்ன வயசு அவங்களுக்கு?
உங்கள் அப்பாவுக்கு என்ன வயசு, இப்போ போய் நீ இந்த வேலையை செய்கிறிய, நீ வன்னியர் சமுதாயத்தில் என்னென்ன செய்ய மாட்ட, உங்கள் அப்பாவுக்கே இந்த வேலையை நீ செய்கிறிய, அதை உங்கள் அப்பாவே சொல்கிறார, அப்போ நீ இந்த வன்னியர் சமுதாயத்தை எப்படியெல்லாம் டீல் பண்ணுவ? இப்போ தான் தெரியுது நீ காடுவெட்டி குருவெல்லாம் எவ்வளவு நயவஞ்சமாக நீ டீல் பண்ணியிருப்ப. அதை வந்து தன்னுடைய தலைவனாக ராமதாஸ் அவர்களை ஏற்றுக்கொண்டோம் என்பதால் வெளியிலே சொல்லாமல் இறந்த மாவீரன் தான் குரு என்பதை இந்த நேரத்தில் நம்ம நினைக்கிறோம்ல.
அவரோட மகன் வந்து தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருந்தார்ல, வெளி வெளிநாடு கூட்டு போகிறேன் கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இது பண்ணவே இல்லை, அவரோட விசா பாஸ்போர்ட்னு விஷயங்கள்.
ஏங்க அதில் எவ்வளோ பொய்யை சொன்னான் இவன். அன்புமணி பாஸ்போர்ட்டே இல்லைன்னு அறிவிச்சானா இல்லையா? அவன் பாஸ்போர்ட் அப்புறம் கொடுத்தாங்களா இல்லையா? காமிச்சாங்களா இல்லையா? கொஞ்சமாவது அறிவு வேணாம். இதை சொல்கிறோமே பொது வெளியில், நாளைக்கு இது வந்துச்சுன்னா பாஸ்போர்ட்டை காமிச்சாங்கன்னா எங்கே கொண்டு மூஞ்ச வச்சுக்கிறன்ற அறிவு கூட கிடையாதுங்க.
ஆனால் அன்புமணிக்கு ஆதரவாக பேசுகிற ஒரு சில பேர், இப்போது டைரக்டர் மோகன்ஜி ஆகட்டும், ஒரு சில பேர் சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, அன்புமணிக்கே பேர பேரம்பேத்திலாம் இருக்காங்க, இந்த வயசில் அவங்களோட அப்பா வந்து இந்த மாதிரி ரெண்டாவது மனைவி வச்சிருக்காருன்ற விஷயம் வெளியே தெரிஞ்சால் அது எவ்வளோ பெரிய அவமானம் அன்புமணிக்கு அப்படின்ற விஷயங்கள்.
அது அதை நான் கேட்குறேன், இது வந்து இன்றைக்கி ஒரு பொண்ணை அழைச்சிட்டு வந்து எதுவும் அவர் பக்கத்தில் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துட்டாரு. ஐம்பது வருஷமாக நடந்துட்டு இருக்குது தானேங்க. அதை ஏன் பொழு
அப்போ அன்புமணிக்கோ ராமதாஸ் குடும்பத்துக்கோ இது தெரியும், சுசீலா அவர்கள்னு ஒரு கேரக்டர் இருக்காருன்னு தெரியுன்றீங்க.
ஏங்க அது காலில் விழுந்து தானேங்க இவங்கெல்லாம் வளர்ந்தது. அது தூக்கி வச்சு தானேங்க வளர்ந்தது இவன்லாம். சுசீலா தூக்கி வச்சு வளர்ந்த பையன் தானேங்க அன்புமணி.
ஆனால் அந்த திடீர் வெறுப்புக்கோ திடீர் மோதலுக்கான காரணம் என்ன?
ஏங்க சுசீலா வந்து எங்கே இருந்தாங்க? ராமதாசனுடைய கிளினிக்கில் இருந்தாங்க பல ஆண்டுகள். இன்றைக்கு இருக்கிற பாமகன்ற அத்தனை சிஎன்ஆர்லாம் சொல்கிறீங்களா, இவெல்லாம் எங்கே அங்கே காலில் விழுந்தானங்க பதவி வாங்கினா. அது நம்ம சுசீலா இல்லாமல் போய் அன்புமணியை பார்க்க முடியுமா கிளினிக்கில்னு கேளுங்க. நீங்கள் ஒரு விவாதத்துக்கு கூப்பிடுங்க, கேளுங்க, பார்த்தானான்னு கேளுங்க. நான் கூட இருந்தேன் வேணாம், நான் பாமகவில் பணியாற்றியவன், பக்கத்தில் இருந்து பார்த்தவனா. சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இவனுங்கெல்லாம் அன்றைக்கு வந்து காலில் விழுந்து பதவி வாங்கிட்டு தன்னுடைய குழந்தையே பெற்றுக்கொள்ளாமல் ஒரு ஒரு நபர் இந்த ச இந்த குடும்பத்துக்காக வாழ்ந்து இன்றைக்கி பல கோடி ரூபாய் சொத்தை விரிவாக்கம் செய்து இவ்வளோ உழைச்சவர்களுக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதை அது? உங்கள் அப்பாவுக்கு செய்கிற நன்மை அது? இந்த படத்தை வெளியிட்டால் அப்பா எவ்வளோ டேமேஜ் ஆவார் பொது வெளியிலன்னு தெரியாத உனக்கு? அப்போ நீ என்ன சொல்ல வர? அப்போ நீ உன்னுடைய பதவிக்காக அப்பாவையே இதுமாரி செய்வேன்னா, அப்பாவுக்கு பின்னாடியே நீ ஒட்டு கேட்கும் கருவி வைப்பேன்னா, நீ வன்னியர்களுக்கு என்ன செய்வேன்னு சொல்லுங்கன்றேன். வன்னியரை எப்படி டீல் பண்ணுவ நீ? அப்போ இந்த சமுதாயத்தை வந்து ஒழித்து கட்ட வேண்டும் என்பது இப்போ சொல்லியிருக்காருல்ல, இதை வன்மையாக கண்டிக்கிறேன். இப்போ இந்த ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்கானே, இது வந்து வன்னியர்களை மீண்டும் கொண்டு போய் பெரிய பால் குழியில் தள்ளி அவர்களை,
இல்லை, எனக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு லட்சம் பேர் வந்து சிறை நிரப்பும் போராட்டம்ன்ற விஷயங்களை அறிவிக்கிறாரு, இடஒதுக்கீடும் கேட்குறாரு. சிறை நிரப்பும் போராட்டத்தில் கேஸ் வாங்கிட்டாங்கன்னா யாருக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுப்பாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதுதான் கரெக்டு. ஏற்கனவே வாங்கின கேஸ் வாங்கினவங்களாம் இன்னும் போக முடியல.
பல பேரால் போக முடியல.
இப்போ என்னன்னா இப்போ இப்போ
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ட்ரெயின் மேலே யாராவது கல் விட்டு அடிச்சாங்கன்னா பத்து வருஷம் வரையும் சிறை தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு.
அப்போ அதான் தான் இப்போ என்ன பண்ணுறாருன்னா, அதுதான் இப்போ இப்போ நாங்கள் அடுத்தது அதுக்கான விழிப்புணர்வு இப்போ செய்ய போகிறோம். படையாச்சார் பேரவை சார்பாகவும் எங்களுடைய புதிய உழைப்பாளர் கட்சி சார்பாகவும் வன்னியர்கள் போய் இன்றும் நீங்கள் வந்து இப்போ என்ன பிரச்சனைனா, இவர் பாட்டில் போராட்டம் அறிவிச்சாச்சுன்னா போராட்டத்துக்கு கலந்து கொள்ளவில்லைன்னாவே பிரிவினர் அரசில் ஆட்டோமேட்டிக்காக பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம், அப்படியே சின்ன சின்ன வழக்கு இருக்கிறவங்கள கூட வந்து ஈஸியாக பிடிக்க ஆரம்பிச்சு
வழக்கு இருக்கிறவங்க எல்லாம் பிடிச்சி இப்போ பிரிவினர் அரசில் போகும்போது அடிஷ்னலாக போடும்போது அவனுடைய வாழ்க்கையை வீணாக போயிடும்.
இன்னொரு கேஸ் அடிஷ்னலாக தேவையில்லாமல் விடும்.
இன்றைக்கு இருக்கிற நவீன காலத்தில் முந்திலாம் ஒரு ச ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தால் இன்னொரு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து எஃப்ஐஆர் பார்க்க முடியாது. இப்போ அப்படி கிடையாது. உங்கள் டேட்டாவை அடிச்சிங்கன்னா ஒரு ஸ்டேஷனில் உட்காந்து இந்தியாவில் எங்கே கேஸ் இருக்கோ ஒரே ஸ்டேஷனில் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம்.
ஃபோனில் ஃபேஸ் ரெகக்னேஷன் ஆப் யூஸ் பண்ணி இவன் மேலே கேஸ் இருக்கா என்ன ஏதுன்னு
அது அதனால் இப்போ என்ன ஆகும்னா, எங்கேயாவது போய் இவங்க வெளியூரில் போய் ஒரு மறியல் பண்ணிட்டு பார்த்தா கூட அவர்களுடைய வாழ்க்கையே பாழாக போயிடும்.
எத்தனை இளைஞர்கள் எத்தனை மாணவர்களோட வாழ்க்கை இதில் பாதிக்கப்படும். அஞ்சு லட்சம் பேர் சிறை நிரப்பும் போராட்டம்னு சாதாரண விஷயம் இல்லை.
அஞ்சு லட்சம் நான் என்ன சொல்கிறேன்னா, அஞ்சு லட்சம் குடும்பத்துக்கும் ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடி பணத்தை டெபாசிட் பண்ணிவிட்டு அவன் போராட்டத்துக்கு அழைச்சிட்டு போக சொல்லுங்க அன்புமணியை. ஏன்னா அந்த குடும்பம் வீணாக போய் வீணாக போயிடாமல் இருக்கும்ல. இந்த இந்த பணத்தை வச்சுக்கிட்டா அந்த குடும்பம் ஏதாவது பொழைச்சிக்கும்ல. நீ பாட்டில் அப்பாவியை கொண்டு போய் இதில் போராட்டத்தில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிற? முதல்ல நீ ஜெயிலுக்கு இது வரைக்கும் போயிருக்கியா?
தினக்கூலியாக இருக்கிறவங்க தான் பல பேர்.
நீ போராட்டம் வன்னியர்களுக்காக போராட்டம் பண்ணி ஜெயிலில் இருந்திருக்கியா? ஒரே ஒரு ட்ரிப்பு இதுக்காக போன நீ, அதை தவிர வேறு ஏதாவது போயிருக்கியா நீ? இதில் பல லட்சம் பேரும் உள்ள ஜெயிலுக்கு போய் கேஸு வாங்கி லட்சக்கணக்கான பேர், இவங்க பேரெல்லாம் நான் நான் சொன்னேன், இதெல்லாம் ஒரே கேஸை ஆக்ஷன் பண்ண சொல்லுங்கள். நான் ஏன் வெளில வந்தேன் தெரியுமா உங்களுக்கு அந்த கட்சியை விட்டு? நான் கேட்டேன், பல லட்சம் பேர் பேரில் அதிமுக அரசு வந்து பெரிய வழக்கை போட்டு விட்டுட்டு இருபத்தோரு பேரை சொட்டு கொன்னுட்டு, இப்போ நீங்கள் வந்து ஒரு சொல்லுங்கள், நானே முன்னிருந்து போராட்டம் பண்ணுவேன். இந்த வன்னியர்கள் போராட்டத்தில் வந்து தன்னுடைய சொந்தத்துக்காக இந்த கேஸ் வாங்கலை, ஒரு பொது நலன் கருதி ஒரு சமுதாயத்துக்காக வாங்கினாங்க. அதனால் டோட்டலாக கவர்மெண்ட் நினச்சி ஆக்ஷன் ட்ரா பண்ணிடலாம் அந்த கேஸை, அதை செய்யுங்க அப்படின்னு சொன்னேன்.
ஜல்லிக்கட்டு போ போராட்டம்லாம் கைது பண்ண மாதிரி, தூத்துக்குடி போராட்டம் பண்ண மாதிரி
ஆ பண்ணாங்கல்ல, அதுமாரி செய்யுங்க, அதுக்கு ஒரு அழுத்தம் கொடுங்கன்னு சொன்னதுக்கு அதெல்லாம் நீ சொல்லிவிட்டு இந்த கட்சியில் இருக்காதீங்கன்னாங்க. இந்த பாமக தலைமை என்ன நினச்சிச்சுன்னா, வன்னியர்கள் மீது இருக்கிற வழக்கெல்லாம் வெளியில் வந்துருச்சுன்னு வச்சுங்க, வெளியேறிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவன் அரசு ஊழியராக போயிடுவான், வேலைக்கு போயிடுவான். வேலைக்கு போயிடுறவனுடைய புள்ள வந்து வருமா மறுபடியும் போராட்டத்துக்கு? ஒரு அரசு ஊழியராக ஒருத்தன் இருக்கான், ஒரு அதிகாரியாக இருக்கான். அந்த அதிகாரியாக இருக்கிறவங்களுடைய மகன் போராட்டத்துக்காக போனால் அனுப்புவாங்களா? படிக்கிற வேலையை போ, காலேஜுக்கு போ,
கட்சி கிட்சிலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்,
அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லுவாங்களா? அதனால தான் இந்த இடஒதுக்கீடு இவங்க வாங்கவே இல்லை. அதிகாரத்தில் இருக்கும்போதே வாங்கியிருப்பாங்கன்னு வாங்கியிருக்கலாம்னு சொன்னல, ஏன் வாங்கலைன்னா இதுதான்,
வாங்கிட்டா எங்களால் அரசியல் பண்ண முடியாது.
அரசியல் பண்ண முடியாதுன்றதுக்காக. ஆனால் அதை புரிந்து கொண்டு தான் வன்னியர்கள் வேறு வழி இல்லாமல் தோக்கடித்து கொண்டே இருக்கிறார். இவர்கள் அழிந்தால்தான் நம்ம முன்னேற முடியுன்றதுனால தோக்கடிச்சிட்டே இருக்காங்க. இப்போ சிவ
ஆனால் இப்படி எடுத்துக்கலாமா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தலித் மக்கள் வந்து தலித் கட்சிகளை தவிர்த்து விட்டு பொது நீரோட்டத்தில் கலந்துட்டாங்களோ, அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வன்னியர் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பொது நீரோட்டத்தில் கலந்துட்டாங்க. அதிமுக நல்ல பொறுப்பில் இருக்காங்க, திமுக நல்ல பொறுப்பில் இருக்காங்க, எம்பி எம்எல்ஏ வாசா இருக்கு எம்எல்ஏ இருக்காங்க, பாஜக உட்பட எல்லா கட்சிகளும் பரவலாக இருக்காங்க.
ஜாதிக்குன்னு ஒரு கட்சி தேவைப்படல, நம்ம மற்ற இடத்துல இருந்தாலும் பொது நீரோட்டத்தோட கலந்து கலந்துட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கை மேன்மையாக இருக்கும்னு நினச்சிட்டாங்களான்னு ஒரு கேள்வி.
அது மாதிரி தான், அது மாதிரி நினச்சதால தானே உங்களுக்கு ஓட்டு விழுவல பாமகவுக்கு நாலு சதவீதம் ஓட்டு வாங்குறாங்க.
ஆனால் தொடர்ச்சியாக அவர் சொல்லிகிட்டே இருக்கல, நான் தான் வந்து வன்னியர் மக்களை காப்பாற்றினேன், நான் வந்து.
நீ சொல்லிகிட்டு இருக்க, நீ சொல்கிறத வன்னியர் கேட்கலான்றது தானே உன்னோட ரிசல்ட்டு, எலெக்ஷன் ரிசல்ட்டு. இது வரைக்கும் வன்னியர்
ஆனால் ஒரு சில பேர் கடவுளாக வழிபடுற அளவுக்கான அந்த ஒரு மரியாதையும் ஒரு மாண்பையும் வந்து ராமதாஸ் மீது வச்சிருக்காங்க.
அதான் அந்த நாலு நாலு சதவீதத்தில் ரெண்டு சதவீதம் பேர் சொல்லுவாங்கள்ல, வேறு வழியே இல்லை. இப்போ சில பேர் சில இடத்துல போய் மாட்டிக்குவாங்க. எப்படி மாட்டிக்குவாங்கன்னா, ஒரு இடத்துல வேலை செய்வாங்க. வேலை செய்கிற இடத்துலையே பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக வாங்கிடுவாங்க. கல்யாணம் கொடுங்க, கல்யாணம் இருக்குது, எ எங்களுக்கு காது குத்து இருக்குதுன்னு சொல்லி அட்வான்ஸாக ஒரு அமௌண்ட் வாங்கிடுவாங்க.
காது குத்து இருக்குது,
அந்த அமௌண்ட் வந்து மூணு வருஷம் நாலு வருஷம் அவங்க வேலை செஞ்சால் தான் அடைக்க முடியுன்ற லெவலுக்கு வந்துடும். அப்போ அவங்க வேறு இடத்துல வேலைக்கு போனாலும் இந்த காசை கொடுத்துட்டு போகணுன்ற மாரி இருக்கும்.
ஒரு கொத்தடிமை கணக்கா
ஆ அதுமாரி இருக்கிறவங்க தான் கடவுள்னு சொல்லிட்டு இருக்காங்க. வேறு யாரும் கடவுள்னு சொல்லிட்டு இல்லை. கடவுள்னு சொல்லியிருந்தால் உங்களை நான் சொன்ன மாதிரி எழுபது லட்சம் ஓட்டு உங்களுக்கு விழுந்திருக்கணும்ல, முப்பத்தஞ்சு வே பாஸ் ஆகிருக்கணும்ல, நீங்கள் ஆட்சி அமைச்சிருக்கணும்ல, ஆட்சி அமைக்கிற அதிகாரத்துக்கே வந்திருக்கணும்ல, ஓட்டு போட்டிருந்தா நீங்கள் ஆட்சி அமைச்சிருக்கணும்ல.
ஒன்றரை கோடி பேர் ஓட்டு போட்டிருந்தா ஆட்சியே பிடிச்சிருக்கலாமே.
நீங்கள் சொல்கிறீல்ல. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எண்பத்தி அதாவது டிகிரி படிச்சுட்டு யாராவது அஞ்சாவது படிக்க ஆசைப்படுவாங்களா? யாராவது இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுமாரி தான் இந்த பையன் இன்றைக்கி அறிவிச்சிருக்கான். இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கேட்டு போராட்டம் பண்ணது எண்பத்தி ஏழில், மத்தியில் ரெண்டு சதவீதம் இடஒதுக்கீடு கேட்டு போராட்டம் பண்ணது எண்பத்தி ஏழில். அந்த மத்தியன்ற வாழ் வார்த்தையே இப்போ இதில் இல்லை.
தொடர்ச்சியாக பாஜகவோட கூட்டணி வைக்கிறாங்க.
இருங்க, அது ஒன்று நீ எங்கே வேணாலும் கூட்டணி வச்சுக்க, அது வேற. அந்த வார்த்தை சேரணுமா இல்லையா? அன்றைக்கு போராட்டத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள்.
இல்லை, அது இல்லாமல் தொடர்ச்சியாக இன்னும்
மத்தியில் இரண்டு சதவீதம், மாநிலத்தில் இருபது சதவீதம் தானே உங்கள் கோரிக்கை.
எண்பத்தி ஏழில் வச்சு அந்த போராட்டம் நடந்ததுக்கான காரணம்
அப்போ இந்த கோரிக்கை ஒரு கோரிக்கையே எடுத்துட்டேன். இப்போ நீ சொன்னதில்ல சிறை நிரப்பும் போராட்டத்தில் இருபது சதவீதத்தை எண்பத்தி ஏழில் கேட்டுட்டு இன்றைக்கி போய் பதினஞ்சுன்னு கேட்குறேன், என்ன கணக்கு இது? இன்றைக்கி இருபத்தஞ்சுன்னு நீ கேட்கணும்.
இல்லை, அந்த வட்டத்தை வந்து அவங்க சுருக்க பார்க்குறாங்களோன்ற ஒரு விஷயம் வந்து.
ஆ அப்போ வன்னியர்களை வந்து நீங்களே சிறுமைப்படுத்தி வரீங்க. நீங்களே நாங்கள் டேட்டாவில் கம்மியாக இருக்கோன்னு சொல்ல வரியா?
நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், இருபது பர்சன்டேஜ் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க எம்பிசி ரிசர்வேஷன், இது பத்தலை, ஒரு இருபத்தஞ்சா கொடுங்க, ஒரு முப்பதாக கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கணும்ல.
இருபத்தஞ்சு கொடுங்கன்னு கேட்டால் பரவாயில்ல. எவனாவது ஏற்கனவே கேட்ட கோரிக்கை இருபது, அப்புறம் இன்னைக்கு பதினஞ்சுன்னு நீ போராட்டம் பண்ண போகிறேன்னு சொன்னால், இதை வந்து இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் எடுத்து பழசையும் புதுசையும் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? கேவலமாக நினைக்க மாட்டாங்க.
இந்த ஒரு போராட்டம் ஓகே, தமிழ்நாடு லெவலில் இருபது பர்சன்ட் சதவீத இடஒதுக்கீடுன்றது இருக்கு. மத்திய அளவில் போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓவரால் ஓபிசி கேட்டகரிக்குள்ள தானே இந்த இருபது பர்சன்டேஜ் போய் அடங்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அந்த வேலை வாய்ப்பு உரிமைன்றது இன்னுமே பறிக்கப்பட்டு தானே இருக்குது.
அது அதுதான் தனி தனி இடஒதுக்கீடாக இன்றைக்கி ராம் ராமதாஸ் அவர்கள் அறிவிச்சார், மத்தியிலையும் ரெண்டு வேணும்னு வேணும்னு.
அது சார் இரண்டு பர்சன்டேஜ் வேணுன்றது அந்த ஒரு கோரிக்கையை நீர்த்து போச்சுல.
நான் என்ன கேட்குறேன்னா, ஆறு எம்பி இருந்தாங்க. அப்போ ஆறு எம்பி இருக்கும் போது மன்மோகன் சிங் ஆட்சியில் எடுத்து பாருங்கள் டேட்டாவை, அணுசக்தி ஒப்பந்தம் ஒன்று வந்ததில் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வராங்க. இன்றைக்கு இருக்கிற பாரதிய ஜனதா முத கொண்டு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அன்றைக்கு அந்த காங்கிரஸ் அரசாங்கத்து மேலே கொண்டு வருது. அப்போ சிபுசோரன் இப்போ இருக்கார்ல, அவரோட அப்பா, இப்போ இருக்கிற ஜார்க்கண்ட் முதலமைச்சரோட அப்பா சிபுசோரன் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, என் மீது வழக்கு இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னை இது பண்ணிட்டீங்க, என் ஸ்டேட்டில் காங்கிரஸ் எம்எல்ஏலாம் சேர்ந்து என்னை முதலமைச்சர் வேறு ஆக்குறீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்றார். அவர்கிட்ட நாலு எம்பி, இப்போ இவர்கிட்ட ஆறு எம்பி பாமகவில். ஏன்னா அவங்களுக்கு ஒரு எம்பி ஷார்ட்டேஜ். அப்போ ஒரு எம்பி ஷார்ட்டேஜில் ஆட்சி இருக்குது, ரொம்ப ஷா ஷார்ட்டேஜில். அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, சரின்னு சிபு சொன்ன நீ ஓட்டு போட்டு நாலு பேரும் உன்னை முதலமைச்சர் ஆக்கிறேன்றாங்க காங்கிரஸ். காங்கிரஸ் ஒரு ஒரு எழுதப்படாத ஒப்பந்தம் பண்ணுது. அதேமாரி அவரை முதலமைச்சர் ஆக்குனாங்க. வேணா நீங்கள் வரலாற்றை எடுத்து பாருங்கள் டேட்டாவில்.
இல்லை, ரெண்டாயிரத்தி ஆறு முதல் பதினோரு வரையிலான காலகட்டத்தில்
அப்போ நீங்கள் ஆறு எம்பி இருந்தீங்கல்ல, என்ன கோரிக்கை வச்சுருக்கணும் மத்தியில்? எப்போ அந்த ரெண்டு சதவீதம் இடஒதுக்கீடு, அதனால் அந்த அந்த கேட்டதுனால பிச்சை போட்டதுனால தான் நாங்கள் ஆறு எம்பி இருக்கோம். நாங்கள் ராஜ்யசபாவில் இருக்கேன், மினிஸ்டராக இருக்கேன், எல்லாம் இருக்கேன், எல்லாம் அனுபவிக்கிறேன். இன்றைக்கி வரைக்கும் பென்ஷன் முதற்கொண்டு எனக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அது போட்ட வன்னியர்கள் போட்ட பிச்சை அது, அதில் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கோரிக்கையை கூட நீங்கள் வைக்கலையே
இல்லை, அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ஆறு முதல் பதினோரு வரை வரையிலான காலகட்டத்தில் திமுகவோட கூட்டணியில் இருக்காங்க. இந்த கூட்டணி ஆட்சி, அமைச்சரவை, இந்த மாதிரி விஷயங்களை நோக்கி ஏன் நகரவே இல்லை? இடஒதுக்கீடு சார்ந்த கோரிக்கைகளாகட்டும் சரி, அந்த இடஒதுக்கீடு முறையாக நிரப்பப்படுதான்ற ஒரு கோரிக்கையாகட்டும் சரி,
சார். நான் வந்து பதினெட்டு எம்எல்ஏக்களும் ஆதரவு கொடுத்துட்டு அந்த ஐந்து ஆண்டுகளும் அதிகமாக மதுக்கடைகளை மூடணும்னு அரசாங்கத்துக்கு அங்கே ஆதரவு ப கவர்மெண்ட் இருக்குது. மதுக்கடையை மூட சொல்லி போராட்டம் நடக்குது. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான வேலை, இது எவ்வளோ பெரிய அயோக்கிய.
மதுக்கடையை மூட மதுக்கடையை மூடலைன்னா ஆதரவை திருப்பி வாங்கிப்பேன்னு சொல்லியிருக்கலாம்.
அப்போ இவ எவ்வளோ பெரிய அரசியல் கோமாளின்னு பாருங்க. சரி, மதுக்கடையை பூட்டி போராட்டம் நடத்துறீங்களா? அங்கே நாங்கள் அன்னைக்கு வந்து மதுக்கடையில் வந்து அங்கே இருக்கிற மேனேஜரை கேட்டேன், ஒரு நாளைக்கு எவ்வளோப்பா கலெக்ஷன் டெய்லி, இந்த மது ஒழிப்பு மாநாடு போட்ட அன்றைக்கி எவ்வளோப்பா கலெக்ஷன் அப்படின்னா, அதை விட அஞ்சு மடங்கு அஞ்சு மடங்கு லோடே இல்லை, எல்லாம் சரி. அப்படி முரண்பாடான போராட்டம் தெரிவிக்கிறது. புரியுதா? நான் சொல்கிறதுனோட அர்த்தம் புரிஞ்சிருக்கணும், பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வேணா நீங்கள் டேட்டாவில் ஆர்டிஐயில் போட்டு எடுத்து பாருங்கள், இவங்க எங்கெங்கெல்லாம் எந்தெந்த மாவட்டத்திலலாம் போராட்டம் நடத்துனாங்க, அன்றைக்கி என்ன ரேட்டில் அங்கே கலெக்ஷன் ஆகிருக்கு, பொதுவாக இருக்கிற டேட்டில் என்ன கலெக்ஷன் ஆகிருக்குன்னு பாருங்கள். அந்த மாதிரி நீ ஆட்சிக்கு அங்கே பங்குல இப்போ இது ஆதரவு, அதே ஆட்சிக்கு எதிர்த்தாப்போ போராட்டம்.
போராட்டம்.
இப்படி செஞ்சு பண்ணதுனால தான் அப்படியே வன்னியர்கள்லாம் பார்த்துட்டு இந்த அறியாமை ஊமை ஜனங்கன்னு சொல்கிறாருல, அதுதான் இந்த ஒம்பது பர்சன்ட். மீதி பேருக்கெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இன்றைக்கி ஆண்ட்ராய்டு செல்லு வந்துருச்சு.
விஷயம் தெரிஞ்சவனா வெளில போயிட்டான், விஷயம் தெரியாத ஜனங்க இன்னும் கூட இருக்கான்.
என்ன கூட சில சில இதில் ஒரு யூடியூப்பில் சில சில பேர் கமெண்டில் போடுறான், நீ என்ன செஞ்சேன்னு. இப்போ நான் செஞ்சதெல்லாம் சொல்லிட்டேன்ல, வன்னியர் பொது சொத்து நலவாரியத்தை அறிவித்த பெருமை, அதை அறிவிக்க வச்ச பெருமை எங்கள் படையாச்சார் பேரவைக்கு சேரும். ரா வன்னியரனுடைய விடிவெள்ளியாக இருந்த ராமசாமி படையாச்சாரனுடைய விழாவை அரசு விழாவை அறிவித்த பெருமை எங்களுக்கு சேரும். அவருடைய மணிமண்டபத்தை பல கோடி ரூபாய்க்கு அரசாங்கத்தில் செய்ய வச்ச பெருமை எங்களை சேரும். இதுமாதிரி ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரோம்ல. இதற்காக அன்றைக்கு இருந்த முதலமைச்சருக்கு பாராட்ட கூட்டம் நடத்திய பெருமை எங்களை சேரும்.
உங்களை என்ன சேரும்னு சொல்லுங்களேன். இன்னை வரைக்கும் என்ன சொல்கிற? மறுபடியும் இடஒதுக்கீடுக்காக போராட்டம் பண்ணால் அப்போ இது வரைக்கும் எதுவுமே நடக்கலன்றதானே.
அப்போ இந்த முப்பது வருஷம் என்ன பண்ணீங்கன்னு ஒரு கேள்வி வரும்.
அப்போ இந்த கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் கிட்டத்தட்ட வருது. எண்பத்தி ஏழுலேருந்து எடுத்துங்க, நாற்பது வருஷம் வரப்போகுது. நாற்பது வருஷம் இப்போ இப்போ இருபத்தி ஏழு வந்துருச்சுன்னா நாற்பது வருஷம் வந்துருச்சு.
முப்பத்தெட்டு வருஷம். ஆமாம்.
அப்போ இவ்வளோ நாளாக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏமாற்றிட்டேன் அப்படின்றத நீங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறீங்க. எப்படி நீங்கள் இதில் கொடுத்தீங்களோ, எம்பி என்னை ஆக்கணத்துக்காக நாங்கள் பதினெட்டு எம்எல்ஏ கொடுத்துருந்தோம், அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்தோன்னு எப்படி ஒரு ஒரு உண்மையை வந்து நீ சொன்னியோ அதுமாரி தானே இப்போ இதை கேட்பாங்கல்ல பொதுமக்கள். ஏன் நாற்பது வருஷமாக இப்போ ஒன்றுமே செய்யலையா? இப்போ மறுபடியும் போராட்டம் பண்ணி மறுபடியும் ஒரு நாற்பது வருஷமா இன்னும்.
சரி, ஓகே சார். இவ்வளோ நாள் உங்களுக்கு பொன்னான பயமிக்க நன்றி. ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் இடையேயான அந்த ஒரு மோதலுக்கான காரணம் என்ன, பாமகவினர் கடந்து வந்த அந்த அரசியல் பாதை சார்ந்த விஷயங்களை வந்து இந்த டீட்டெயிலாக வந்து மக்களுக்கு சொல்லியிருந்தீங்க. மக்கள் எப்படி ஏமாற்றப்படுறாங்கன்ற விஷயங்களையும் சொல்லியிருந்தீங்க. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடஒதுக்கீடு சார்ந்த விஷயங்கள் பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.
Thank you.